Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு என்ன விஷயங்கள் நம்ம செய்யலாங்க, என்னதை செய்யாமல் தவிர்த்தால் நீங்க சூப்பரான நலனை பெற முடியும், இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க முடியும் உங்களால். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா மட்டும் போட்டாதுங்க, கூடவே வந்து இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப அவசியம். ஸோ அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் பதினாறாம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஒன்பது கூடிய புதன் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார் நண்பர்களே. மேலும் ஏழாம் இடத்துல குரு இருக்கிறார். அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர ராசியிலேயே புதன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டு குரு பார்வையில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறதுனால இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில் நல்ல நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். அதிலும் குறிப்பாக கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் நீங்கள் விருப்பப்பட்டபடி கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க நண்பர்களே. உயர்கல்விக்கான விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு கல்வி வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றமான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டர் மூலமாக உங்களுக்கு சிறந்த நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்கள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள்ல எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதுங்க. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்தோஷமான சூழல் இருக்கிறது நண்பர்களே. திருமணம் அல்லது இதர சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு சிறந்த முடிவுகளை தரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்றுமதி இன் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு அல்லது இம்போர்ட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றகரமான வா வாழ்க்கை காத்திருக்கிற நண்பர்களே. பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளிநாடு தொடர்புடைய வியாபாரம் எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இது தவிர நீங்கள் உங்களது கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. சில பேர் வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் போன்ற வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் சூப்பராக இருக்கிறது. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய தன லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக மகிழ்ச்சியாக உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே.
கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு கண்ட்ரோலில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக நிம்மதி பெறக்கூடிய வகையில் திருப்தியாக இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிற நண்பர்களே. கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். புதுவிதமான ஒரு தன்னம்பிக்கை, நல்ல ஒரு தைரியம் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. உங்க பணிகள்ல இது வரைக்கும் உங்க அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்க வேலைகள் நீங்கள் விருப்பப்படி மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய நல்ல சூழல் உருவாக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். வேலைகள் சிறப்பாகும். உங்களது வேலைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய பாராட்டுகள் அதிகமாக கிடைக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்க மனசுல வேற லெவலில் பெருகக்கூடிய ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. இந்த தினம் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்க மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடாதுங்க. உங்க வேலைகளை கொஞ்சம் ஸ்லோவாக மந்தமாக செய்யக்கூடாது. கொஞ்சம் கூடுதல் சுறுசுறுப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது இன்னைக்கு அவசியம் நண்பர்களே. வீட்டை விட்டு வெளியே போகும்போது உங்க குடும்ப பெரியவர்களிடம் நீங்கள் ஆலோசனை மற்றும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு வெளியேறுவது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. உங்களை மகிழ்வாக வைத்திருக்கக்கூடிய செயல்பாடுகள் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செயல்பாடுகள் எல்லாத்துலயுமே இன்னைக்கு நீங்க ஈடுபடலாம். அதன் மூலமாக உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள் முழுக்க மகிழ்ச்சியான கலகலப்பான சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது அன்புக்குரிய காதலர் இன்றைய தினம் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பார் நண்பர்களே. கொஞ்சம் ப்ரெஷரோட கொஞ்சம் எரிச்சலோட அவர் இருப்பார். அதனால அவர் மனசுல வந்து கொஞ்சம் அழுத்தத்தில் இருக்கும். அந்த அழுத்தத்தை நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டு அவருடைய பிரச்சனைகளை வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக காதல் வாழ்க்கை அமையணும் அப்படின்னா உங்க காதலருடைய மனநிலை, அவருடைய கஷ்டங்களை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு காதல் உணர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. அலுவலக பணிகள்ல உங்க தகுதிக்கேற்ப உங்களுடைய கடமை உணர்ச்சிக்கேற்ப பணிபுரியக்கூடிய அந்த தன்மையின் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வுகள் அல்லது இதை இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நீங்கள் எவ்வளவு சின்சியராக பணியாற்றி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நல்ல பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். இன்னைக்கு நீங்க தனிமை விரும்பியாக இருப்பீங்க நண்பர்களே. தனிமையில இருக்கிறது, தனிமையில நேரத்தை செலவிடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. எனவே முடிந்த அளவுக்கு நீங்கள் தனியாக இருக்கிறதும் உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியையும் நல்ல ஒரு நிம்மதியையும் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையோட இன்றைய தினம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுனால இன்னைக்கு வாக்குவாதங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் நீங்க நீங்க பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு அமைதியாக இருங்க. குடும்ப வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் உங்களது பிரச்சனைகளை அமைதியாக உட்காந்து ஷேர் பண்ணிக்கிறதா ரொம்ப அவசியம். தேவையில்லாத வாக்குவாதங்கள், நான் சொன்னதான் கரெக்டு, நீ சொன்னதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட்லாம் இன்னைக்கு நீங்க பண்ணீங்க அப்படின்னா அதனால பிரச்சனைகள் மற்றும் நிம்மதி குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே. எனவே அதெல்லாம் தவிர்த்து விட இன்றைய தினம் நீங்கள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க. பிறகு நீங்கள் நல்ல ஒரு மூட்ல இருக்கும்போது நீங்க உட்காந்து பேசிக்கலாம். ஸோ இந்த தினம் வந்து இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமை தேவை. இந்த தினம் மற்றவங்க கஷ்டங்களையும் நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஸோ எல்லா விதமான நன்மைகளும் இருக்குங்க. மாணவர்களுக்கு, வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகிறதுனால, மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல உயர்வு கிடைக்கிறதுனால இன்னைக்கு நல்ல ஒரு விருப்பப்படி நல்ல ஒரு கல்வி வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறதுனால இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள் சொல்லலாம். இந்த தினம் உங்களது த வயதுக்கேற்ப உங்களது தகுதிக்கேற்ப சிறப்பாக இன்க்ரிமெண்ட் அல்லது ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறதுனால சூப்பரான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வீட்டு பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு நீங்கள் வெளியேறுவது நல்லது. வீட்டை விட்டு வெளியே போகும்போது அதன் மூலமாக இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். சிறப்பான ஒரு வியாபார வாழ்க்கை காத்திருக்குங்க. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்க பணிகளில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு கலகலப்பான ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. பொன் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பணிகளில் உங்கள் காரியங்களில் இருக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து கஷ்டங்கள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால உங்கள் பணிகளை சுதந்திரத்தன்மையோடு நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகளில் நல்ல ரிசல்ட் எதிர்பார்த்தபடி கிடைக்கிறதுனால மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். துன்பங்கள் குறையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு எதிரான வழ வழக்குகளில் நல்ல சாதகமான முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு விதமான தன்னம்பிக்கை, நல்ல ஒரு புத்துணர்வு மனதில் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. தன்னம்பிக்கை உங்கள் மீது உங்களுக்கே அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால அற்புதமான ஒரு எனர்ஜெட்டிக் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். ஆராய்ச்சி தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமான ஆர்வம் உங்களுக்கு ஏற்படுங்க. ஆராய்ச்சி தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தன்னம்பிக்கை மிகுந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. தன்னம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இப்பொழுது புதிதாக தன்னம்பிக்கை லேசாக உருவாகி உங்களுக்கு சிறப்பாக ஸ்ட்ராங்காக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. எதிர்பாலின மக்கள் மூலமாக நல்ல சாதகமான சூழ்நிலையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள். வியாபார வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நல்ல உதவிகள் கிடைக்கும். உங்க சூழலே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நலமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.